அண்ணா, டைம் ஆகிப்போச்சு அண்ணா, இதை வைத்துக்கொண்டு பணம் கொடுங்கண்ணா, நான் உடனே மீட்டுக்கொள்கிறேன் என்று அப்பாவி குடிமகனிடம் நீ ஒரு வாரத்திற்குள் செல்போனை மீட்கவில்லை என்றால் நீ எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உன் செல்போனை தர முடியாது, நீ எங்கு போனாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது என்று திமிராக கூறும் டீ கடைக்காரரை பற்றி தான் இந்த நிகழ்வில் காண இருக்கிறோம். செல்போன்களை அடக்கு வைப்பவர்களுக்கு கந்துவட்டி முறையில் கூடுதல் வட்டி வாங்கும் டீ கடைக்காரரின் வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாசலம் பூதாம்பூர் பேருந்து நிலையம் முன்பு டீ கடை நடத்தியவர் வெங்கட். இவர் பகல் நேரத்தில் டீ கடையும் இரவு நேரத்தில் செல்போன்களை அடகு என்ற பெயரில் பணம் கந்து வட்டி முறையில் கூடுதலாக வட்டி வசூல் செய்யும் தொழிலையும் செய்து வருகிறார். இவரிடம் செல்போன்களை 1000 ரூபாய்க்கு அடகு வைத்துவிட்டு திரும்ப மீட்கும் போது மறுநாளே மீட்டாலும் 1250 ரூபாய் என்ற முறையில் வசூல் செய்வதாக கூறப்படுகிறது. இது குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளியான வீடியோவில் இவரது கடையில் ஏராளமானோர் செல்போன்களை வைத்துக்கொண்டு குவிந்திருப்பதும் செல்போனை மீட்பதும் செல்போனை அடமானம் வைப்பதும் பதிவாகியுள்ளது. மேலும் விருதாசலம், திட்டக்குடி, நெய்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் திருடப்படும் செல்போன்கள் இவரிடம் வந்துதான் அடமானம் வைக்கப்படுவதாகவும் ஒரு வாரத்தில் செல்போன்களை மீட்கவில்லை என்றால் செல்போன்கள் கிடையாது என்ற மிரட்டலுடன் அடமானம் பிடிப்பதாக குற்றச்சாட்டு இருந்துள்ளது. இதுகுறித்து தமிழக விருதாசலம் காவல்துறையும் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட டீ கடை வெங்கட் கந்துவட்டி முறையில் செல்போன்களை அடமானம் பிடிப்பது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் திருடப்படும் செல்போன்கள் இவரிடம் அடமானம் வைக்கப்படுகிறதா என்றும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பூதாம்பூர் பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். தற்போது விருதாசலம் பகுதியில் தொடர்ந்து பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீதும் பல்வேறு குற்றம் சார்ந்தவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து வரும் காவல்துறை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் அவர் நடவடிக்கை எடுப்பாரா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம்.